Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு பணம் எப்போ வரும் அப்படின்றத பற்றின ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்கள் நிறைய பேர் வந்து எங்களுக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா, எங்களுடைய விண்ணப்பம் வந்து பரிசீலனை முடிஞ்சு ஏற்பு நிராகரிப்புன்றது எங்களுக்கு எப்போ தெரியும், ஸோ இது மாதிரியான கமெண்ட் வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸில் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களில் எத்தனை லட்சம் பேருக்கு ஏற்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு என்ன தேதியில் இந்த பணம் வழங்கப்படும், இது பற்றின ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் அறிவித்தப்ப தமிழக அரசு 2 கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் நடத்தினாங்க. அந்த விண்ணப்ப பதிவு முகாமில் கிட்டத்தட்ட 1,60,00,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு வந்து செப்டம்பர் மாதம் முதல் மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவங்க மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 11 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க. ஸோ அதில் ஏற்கப்பட்ட நிறைய விண்ணப்பதாரர்களுக்கு வந்து கடந்த சில மாதங்களாக அவங்களுக்கும் பணம் வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த நிலையில் வந்து இன்றைக்கி, அதாவது ஜனவரி மாதம் பார்த்தோம் அப்படின்னா புதிதாக 2 லட்சம் விண்ணப்பதாரர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறதா செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பம் ஏற்கப்பட்ட மற்றும் மேல்முறையீடு ஏற்கப்பட்ட கிட்டத்தட்ட 1,13,00,000 விண்ணப்பதாரர்களுக்கு ஏற்கனவே மாதம் மாதம் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது வழங்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் இப்போது ஜனவரி மாதத்திலிருந்து புதிதாக 2 லட்சம் மகளிர் வந்து இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இந்த மாதம் பொங்கலுக்கு முன்னாலேயே வந்து 1,15,00,000 விண்ணப்பதாரர்களுக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ குறிப்பாக வந்து ஜனவரி 10ஆம் தேதியே இந்த மாதத்துக்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாயானது வழங்கப்படலாம் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. நமக்கு வந்து இந்த மாதம் பொங்கல் இருக்கிறதுனால ஸோ அதற்கு முன்னாலேயே மக்களுக்கு, அதாவது மகளிருக்கு வந்து இந்த 1000 ரூபாய் வந்து சென்று சேரணும் அப்படின்ற அடிப்படையில் தமிழக அரசு 10ஆம் தேதியே வழங்கப்படும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து மேல்முறையீடு செஞ்சுட்டு நம்ம வந்து பணம் வருமா வராதா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பணம் இந்த மாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றத நீங்கள் 10ஆம் தேதிக்குள்ளே தெரிஞ்சுக்கலாம். ஸோ 10ஆம் தேதி வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க்கில் பேலன்ஸ் செக் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களா, அதாவது உங்களுக்கு தகுதி இருக்குதா, அரசாங்கம் வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்களா, நிராகரிக்கப்பட்டிருக்கா அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து 1 ரூபா வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போட்டு செக் பண்ணுறது அந்த மாதிரி ப்ராசஸ் போகுதா என்னன்றது தெரில. ஆனால் முதல் முறையாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டப்ப அந்த மகளிருக்கு வந்து 1 ரூபா வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சு அந்த பணம் சரியாக போய் சேருதா அப்படின்றதெல்லாம் பரிசோதனை பண்ணாங்க.
ஸோ இந்த முறை எப்படின்றது தெரில. ஸோ அது மேலும் அந்த 2 லட்சம் பேர் சேர்க்கப்பட்ட புதிதான விண்ணப்பதாரர்களுக்கு நேரடியாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வரலாம். அல்லது ஒரு ரூபா வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் வந்து சேருது அப்படின்றத பரிசோதனை பண்ணிவிட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கும் பணம் வரலாம். ஸோ இப்போ வந்து புதிதாக 2 லட்சம் விண்ணப்பதாரர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறதா செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ மீதமுள்ள, அதாவது கிட்டத்தட்ட 11,85,000 பேர் வந்து மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கான, அதாவது இது வரைக்கும் அந்த கள ஆய்வு செய்யப்பட்ட அது போக மீதமுள்ள அந்த விண்ணப்பதாரர்களுக்கு உண்டான கள ஆய்வு பரிசீலனை அப்படிங்கிறது அது போகுமா அல்லது புதிதாக எதுவும் விண்ணப்பதாரர்கள் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பற்றின தகவல் எதுவும் இல்லை. ஸோ அது பற்றின செய்தி விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முதல் உங்களுக்கான அந்த 1000 ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வருட தை திருநாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான திருநாளாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.